நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 22வது வசனம்.
அப்பொழுது கிதியோன் அவர் கர்த்தருடைய தூதன் என்று கண்டு, ஐயோ கர்த்தரான ஆண்டவரே, நான் கர்த்தருடைய தூதனை முகமுகமாய் கண்டேனே என்றான்.
எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் கர்த்தருக்கு பயப்படுகின்ற பயம் வர வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. கிதியோனுக்குள்ள கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்தது என்று சொல்லி என் வேதம் சொல்லுகிறது. ஆகவே தான் கர்த்தர் அவனை பார்த்து பராக்கிரமசாலி என்று சொல்லி அழைக்கிறார். என் வேதம் அருமையா சொல்லுது. சங்கீதம் 128:1 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய வழிகளுக்கு பயந்து நடக்கிற மனுஷன் எப்படி அழைக்கப்படுகிறானா? பாக்கியவான் என்று அழைக்கப்படுகிறான். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில நடக்கும்படியாக அழைக்கப்படுகிறோம். கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்பான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில இருந்து எடுத்து போட்டுவிட்டு அவருக்கு பயந்து பயபக்தியோடு வாழும்படியாக அழைக்கப்படுகிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உண்டோ? கிதியோனுடைய வாழ்க்கையில் அது இருந்தது. ஆகவே தான் கர்த்தர் கிதியோனை பார்க்கும் பொழுது பராக்கிரமசாலி என்று சொல்லி அழைக்கிறார். ஒருவேளை இன்றைக்கு WWE இருக்கலாம், ரெஸ்லிங் மேட்சஸ் பார்க்குறீங்க, இல்லை ஒருவேளை பாக்ஸிங் மேட்சஸ் பார்க்குறோம் இல்லையா, வெயிட் லிஃப்டர்ஸை பார்க்குறோம். அவங்களுக்கெல்லாம் சரீரத்தில் பெரிய ஒருவேளை மசிலை வைத்து கொண்டு அவர்கள் நிற்கும் பொழுது அவர்களை பார்த்து உலகம் ஒருவேளை பராக்கிரமசாலிகள் என்று சொல்லி சொல்லக்கூடும். ஆனால் என் வேதம் யாரை சொல்லுமா பராக்கிரமசாலி என்று சொல்லி? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கிற மனிதனை பார்த்து என் வேதம் பராக்கிரமசாலி என்று சொல்லி அழைக்கிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு நிர்விசாரம் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில, நாம் நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரம் வேதம் உங்களுக்கும் எனக்கும் விதித்திருக்கிற நியமங்களின்படி கற்பனைகளின்படி நம்முடைய வாழ்க்கையை நம்ம அமைத்து கொள்ளாதபடிக்கு உலகத்தின் சிற்றின்ப மயக்கங்களுக்கு நம்முடைய வாழ்க்கையில அதிகமாக இடம் கொடுக்கிறபடினால தேவனுக்கு பயப்படுகிற பயம் இல்லாமல் போயிற்று. நீங்களும் நானும் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுகளுக்கும் நீங்களும் நானும் என்ன செய்கிறோம்? அநேக நேரம் லேம் எக்ஸ்கியூசஸ் கொடுக்குறோம் இல்லையா, சப்பக்கட்டு கட்டிடுறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உண்டோ? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உண்டோ? சங்கீதம் 128:1 தொடங்கி 5 வரைக்கும் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, கர்த்தர் சியோனிலிருந்து ஆசீர்வதிப்பாரா? யாரை தெரியுமா? அவருக்கு பயப்படுகிற ஜனத்தை மாத்திரம்தான். ஹல்லேலூயா. தானியேல் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, தானியேல் ஒரு வாலிபன், அகதியாக அவனுடைய நண்பர்களும் ஒரு புறதேசத்துக்குள்ள கொண்டு செல்லப்படுறாங்க. அந்த தேசத்தின் பெயர் பாபிலோன். பாபிலோன் என்றால் பாவம் என்று பொருள்படும் என்று சொல்லி அருமையாக வேதம் சொல்லுகிறது. அந்த பாவம் நிறைந்த பட்டணத்துல வாலிபனாகிய தானியேலும் அவனுடைய நண்பர்களும் கொண்டு செல்லப்படுகிறார்கள். தானியேல் 1:8 தானியேல் அருமையாக சொல்லுகிறார், உணவினால் கூட தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாது என்று சொல்லி அவன் தன்னுடைய இருதயத்தில் தீர்மானம் பண்ணி கொண்டு அவைகளை தன்னுடைய அதிகாரியுடைய கரங்களில் அறிவிக்கிறான். எனக்கு அருமையான தேவ ஜனமே, எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, அவன் கர்த்தருக்கு பயப்படுகிற நல்ல உணர்வுள்ள ஒரு இருதயமுள்ள ஒரு மனிதனாக இருந்தபடினால பாவங்களுக்கு தன்னை விலக்கி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கர்த்தர் என்னை நோக்கி கொண்டிருக்கிறார், அவருக்கு பயந்து அவருக்கு பிரியமாய் நான் வாழ வேண்டும் என்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறான். தானியேலும் அவருடைய நண்பர்களும் கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள். கிதியோனும் அப்படியாக தன்னுடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துக்கு அவன் ஒப்பு கொடுக்கிறான். ஆகவே பராக்கிரமசாலி என்று சொல்லி கர்த்தர் அழைக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, தானியேலும் அவனுடைய நண்பர்களும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், அந்நிய தேசங்க, யாரும் பார்க்கல, பெற்றோர்கள் இல்லை, உறவுகள் இல்லை, நிர்விசாரமாக வாழலாம், இஷ்டப்படி வாழ்ந்து விடலாம், பாவத்துக்கு இடம் கொடுத்து விடலாம், களியாட்டுகளுக்கு இடம் கொடுத்து விடலாம். ஆனால் அவர்கள் அப்படி வாழவில்லை. மாறாக அன்பின் ஆண்டவர் ஆகிய கர்த்தரை கருத்தாக தேடி பயபக்தியோடு அவருடைய பாதத்தில் அமர்ந்து அவன் முன்று செய்தது போலவே, வேதம் ரொம்ப அருமையா சொல்லுது பாருங்க, தானியேல் 6:10 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, அவன் முன்று செய்தது போலவே பலகணிகளுக்கு நேராக தன் கரங்களை விரித்து கர்த்தரை நோக்கி தன் கரங்களை உயர்த்தி விண்ணப்பம் பண்ணுகிறான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இங்கே கிதியோனை கர்த்தர் பராக்கிரமசாலி என்று சொல்லி அழைக்கிறார். அங்கே தானியேல் பராக்கிரமசாலியாக காணப்படுகிறான் எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக. அல்லேலூயா. சிங்க கெபிக்குள்ள தூக்கி போடப்படுகிறான். யோசித்து பாருங்க, பசியுள்ள ஒரு சிங்கம் ஒரு மனிதனை அந்த சிங்க கெபிக்குள்ள போட்டாங்கன்னா அவருடைய சரீரம் அந்த பூமியை அந்த அந்த தளத்தை ரீச் பண்ணுவதற்கு முன்பதாக ஏர்லேயே சிங்கங்கள் என்ன செஞ்சு விடுமா, அந்த மனிதனை கொன்று தின்று விடும் என்று சொல்லி ஒரு சில புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. அப்படி அகோர பசி உள்ள ஒரு சிங்க கெபிக்குள்ள தூக்கி போடப்படுகிறான். தானியேலுடைய தேகம் மெலிந்த தேகம்தான். அல்லேலூயா. அவன் வெறும் காய்கறி உணவுகளை தான் சாப்பிடுகிறான். உங்களை மாதிரி என்ன மாதிரி மாமிச உணவு அவன் சாப்பிடல இல்லையா, காய்கறி உணவுகளை தான் சாப்பிடுகிறான். ஆனா அவனுக்குள்ள கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்தபடினால கொடிய பலம் வாய்ந்த சிங்கங்களுக்கு, சிங்கங்களின் வாய்களுக்கு கர்த்தர் அவனை தப்பு வைக்கிறார். நெருப்புக்குள்ள தூக்கி போடுறாங்க அவனுடைய நண்பர்களை. அவங்கள தூக்கி போட்ட பலவான்கள், நல்ல நல்ல தைரியமான பலசாலிகளை தான் அந்த நெருப்பு பக்கத்தில் நிறுத்துவாங்களாம். அந்த நெருப்பை தாங்கிக் கொள்ளக்கூடிய உடல் வலிமை பெற்றவர்கள் தான் அந்த நெருப்பு பக்கத்தில் இருப்பாங்களாம். அப்படிப்பட்ட நபர்கள் தூக்கி போடுறாங்க, அவங்கள அது பாதிக்குது. ஆனால் உள்ள தூக்கி போட்ட மெலிந்த தேகம் உள்ள கர்த்தருக்கு பயப்படக்கூடிய தானியேலுடைய நண்பர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். ஹல்லேலூயா. நல்ல சத்தமாக சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நெருப்பை போன்று வேதனை, சிங்கக்கபியை போன்று வேதனை உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறதோ?
சூழ்ந்து கொண்டிருக்கிறதோ சொல்லி கொண்டிருக்கிறீங்களோ? அன்றைக்கு கிதியோன் அப்படித்தான் சொல்லி கொண்டிருந்திருக்க கூடும். நான் அவனுடைய இருதயத்தில் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்தபடினால கர்த்தர் கிதியோனை பராக்கிரமசாலி என்று அழைக்கிறார். கர்த்தர் யாரை பராக்கிரமசாலி என்று அழைப்பாராம்? கர்த்தருக்கு பயப்படுகிற உணர்வுள்ள ஒரு இருதயத்தை கொண்ட சகோதரனையும் சகோதரியையும் குடும்பங்களையும் சபைகளையும் கர்த்தர் பராக்கிரமசாலி, பராக்கிரமசாலிகள் என்று சொல்லி அழைப்பார் என்று என் வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுடைய என்னுடைய நம்முடைய குடும்பங்களில் வாதை நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு நீங்களும் நானும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நீங்களும் நானும் விரும்புவோமே. ஆனா கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துக்கு நம்முடைய வாழ்க்கையில் இடம் கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா.